இது எஸ்எஸ்சி ஜிடி பசங்க வந்து எக்ஸாம் போக போறாங்க ஜான்வரி மந்த் ஸோ அவங்கள மையப்படுத்தி அவங்களுக்காக தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் சீரியஸ் போடுறோம் ஸோ எஸ்எஸ்சி ஜிடி மாணவர்கள் மிகவும் பயனடைவீங்க அது மட்டும் இது ஆர்பிஎஃப் மாணவர்கள் பார்த்தாலும் சரி எஸ்எஸ்சி மாணவர்கள் பார்த்தாலும் சரி இதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் நமக்கு அதே கான்செப்ட் தான் சிமிலாரிட்டிஸ் ஸோ நான் சொல்றத நான் கரெக்டாக சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் எஸ்எஸ்சி ஜிடி மாணவர்களை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பத்து வீடியோ மட்டும் அவங்களுக்கானது ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் இருக்கணுமே அப்படின்றதுக்காக சோ அவர்கள் பார்த்து அவர்கள் பயனடைவார்கள் அதுக்கப்புறமா நம்ம தமிழ்லையும் கொஸ்டின் ஆட் பண்ணிக்கலாம் ஓகேவா சோ ஆர்பிஎஃப் மாணவர்களை கருத்தில் கொண்டு நங்க தமிழ்லயும் क्वेश्चंस போட ஆரம்பிப்போம் டாபிக் வைஸ் சோ அதெல்லாம் நீங்க பாப்பீங்க ஓகேவா சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் एसएससी கனெக்ட்னுடைய ஃபர்ஸ்ட் கனெக்ஷன் 1 சோ என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க சோ ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்திருக்கிறது வந்து நம்பர் சீரிஸ் மாதிரி நம்மள பொறுத்தவரை நம்பர் சீரிஸ் ஆகட்டும் ஏபிசிடி ஆகட்டும் இதெல்லாம் எழுதி வச்சிடணும் முதல்ல அப்பதான் நம்மளுடைய இந்த காம்பிடேட்டிவ் எக்ஸாம்ஸ் பொறுத்தவரை எஸ்எஸ்சி ஆகட்டும் ஆர்பிஎஃப் ஆகட்டும் அடிச்சு தள்ளிட்டு போக முடியும் அதுல ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்பர் சீரிஸ்கான கொஸ்டின் சோ என்னன்றதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 101 123 147 173 இங்க க்வெஸ்சன் மார்க் கொடுத்திருக்காங்க சோ இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா எத்தனை நம்பர் விடுபட்டு இருக்கு அங்க விடுபட்ட இடத்துல என்ன நம்பர் வரணும்ன்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இரண்டு நம்பர்

பதிமூணுல ஏழு போச்சுன்னா ஆறு பதினாறுல பதினாலு போச்சுன்னா ரெண்டு இருபத்தி ஆறு அப்போ இருபத்தி ரெண்டு வித்தியாசம் இருபத்தி நாலு வித்தியாசம் இருபத்தி ஆறு வித்தியாசம் அப்புறம் விடுபட்ட நம்பருக்கும் அதுக்கு முன்னாடிக்கும் எவ்வளோ நம்பர் வித்தியாசமா இருக்கணும் இருபத்தெட்டு நம்பர் வித்தியாசமா இருக்கணும் ஏன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா இந்த நம்பர் நமக்கு கிடைக்கும் அப்போ கூட்டி பாருங்க ஒன்னு ஒன்னுல முடியிற மாதிரி ஆப்ஷன் ஒன்று தான் இருக்கு அப்போ இரநூத்தி ஒன்று நான் ஃபிக்ஸ் பையன் வேற கூட்டி பாருங்க மூணு எட்டையும் கூட்டினா பதினொன்னா இங்க ஒரு ஒன்னா ஏழு எட்டு ஒன்பது பத்து

இது வந்து சிலாஜிசம்னு ஒரு கொஷின்மா ஸோ சிலாஜிசத்தை பொறுத்த நான் ஆல்ரெடி வீடியோ போட்ருக்கேன்னு சொன்னேன் முப்படையில் போயிட்டு முப்படை சிலாஜிசம்ன்றது இந்த வார்டு தான்மா இப்படி தேடுங்க சிலாஜிசம் அப்படின்னு இருக்கும் இப்போ வேணும்னா கடைசியாக பார்த்துன்னு போங்க ஏன்னா எஸ்எஸ்சிஜியில் கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு கேள்வி வாய்ப்பு இருக்குது ஸோ சிலாஜிசம் தேடிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்துடும் இதை பார்த்தீங்கனாலே முடிஞ்சிடும் ஸோ சம் கேட்ஸ் ஆர் கோட்ஸ்னு சில கேட் வந்து என்னவா இருக்கான் கோட்டாக இருக்கும் அப்ப சம் கேட் ஆஃப் கோட்டு ஆல் கோட்ஸ் ஆர் கவ் எல்லா கோட்டுமே என்னவா இருக்கும் கவ்வா இருக்கும் அப்ப இன்டைரக்டா இந்த கவ் யார் கூட சேர்ந்துட்டானா கேட் கூட சேர்ந்துட்டான் ஓகேவா சோ இப்ப ரெண்டு முடிவு சொல்லிருக்காங்க கன்க்ளூஷன்ஸ் எது கரெக்ட் எது தப்புன்னு பார்த்தலாம் ஆல் கவ்ஸ் ஆர் கோட்ஸ் எல்லா கவும் கோட்டா இருக்கானா இல்ல மேல இருந்து கீழே வந்தா ஆல் வரக்கூடாது சம் மட்டும் தான் வரணும் அப்ப முதல் முடிவு தவறான முடிவு ரெண்டாவது சம் கேட்ஸ் ஆர் கவுஸ் சில கேட் கவ்வா இருக்கானா ஆமா இந்த இடத்துல சேர்ந்து இருக்காங்க சில கேட் வந்து என்னவா இருக்கான் கவ்வா இருக்கா அப்ப இரண்டாவது முடிவு சரி அப்ப எது மட்டும் தான் ட்ரூ ஒன்லி கன்க்ளூஷன் டூ மட்டும் தான் ஃபாலோஸ் ஆன்சர் ஆப்ஷன் சி ஓகேவா ரெண்டாவது முடிவு மட்டும் தான் ட்ரூ அடுத்தது ஃபோர்த் எந்த நம்பர் இதுல தவறான நம்பர்னு கேக்குறான்

அடுத்தது ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் क्वेश्चन கேட்டிருக்காங்கமா சோ சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்றது பார் a b c d e அஞ்சு பேர் இருக்கங்களா ஃபைவ் फ्रेंड्स சீட்டிங் இன் எ லாங் பெஞ்ச் அப்ப a b c d e அஞ்சு பேர் ஒரு லாங் பெஞ்ச்ல உட்கார்ந்து இருக்காங்க 1 2 3 4 5 எல்லாரும் नॉर्थ ஃபேசிங்ல உட்கார்ந்து இருக்காங்கன்ற மாதிரி போட்டு போங்க ஏனா இங்க नॉर्थன்றத கொடுக்கல எதுமே கொடுக்கலனா நம்ம नॉर्थ ஃபேசிங் போட்டுடலாம் அப்ப ஒரு பெஞ்ச்ல எல்லாரும் नॉर्थ நோக்கி வடக்கு நோக்கி உட்கார்ந்துட்டு இருக்காங்க

இப்படி இப்படி உட்கார்ந்து ஆனா அது மட்டும் தான் இருக்கா ஏ இங்க உட்காந்து பி இங்கேயும் உட்கார்ந்து இருக்கலாம் கரெக்டா ஆனா ஈ நடுவுல தான் உட்காருவோம் இ நடுவுல தான் உட்காருவோம் ஏ பி வரிசையில் இப்படியும் உட்கார்ந்து இருக்கலாம் இல்ல இப்படியும் உட்கார்ந்து இருக்கலாம் சோ எது கரெக்ட்ன்றதை நம்ம அதுக்கு அடுத்த க்ளூ வச்சு தான் டிசைட் பண்ண முடியும் எங்க உட்கார்ந்து சி சிட்டிங் ஆன் தி இமிடியேட் லெஃப்ட் ஆஃப் ஏ இமிடியேட் லெஃப்ட்னா ஏ வினுடைய இடது கை பக்கத்துல உடனடியா சி உட்கார்ந்து இருக்கானா ஏ பக்கம் ஏக்கு இங்க இடது கை இருக்கா ஏக்கு இடது இப்படி உட்காந்துட்டு இருக்கவங்க இடது கை எதுமா இந்த பக்கம் அப்போ ஏவுக்கு இடது கை இல்லை அப்ப இது தப்பு நம்ம இங்க உட்கார வச்சிருக்க தப்பு அப்ப ஏவினுடைய இடது கை பக்கம் மாசி அப்ப வி மீந்து போன ஒரு ஆள் யாரு டி அவன் தான் இங்க உட்காந்துருக்கணும் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா கேன் யூ ஐடென்டிஃபை ஊ இஸ் சிட்டிங் ஆன் த இமிடியட் ரைட் ஆஃப் பி பியினுடைய வலதுகை பக்கத்துல உடனடியா யார் உட்காந்துருக்காங்கன்னு உன்னால சொல்ல முடியுமா சொல்ல முடியுமே பியினுடைய வலதுகை பக்கத்துல யார் உட்காந்துருக்காங்க பி உட்காந்துருக்காங்க

ஒரு நம்பர் ஆறுல முடியணும்னா ஒரு நம்பர் ஆறுல முடியணும்னா அதோட ஸ்கொயர் இப்ப நாலு ஸ்கொயர் வந்து பதினாறு ஆறு ஸ்கொயர் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அப்ப ஆறுல முடியணுனாலே அந்த நம்பர் ஒண்ணு நாலுல முடிஞ்சிருக்கணும் இல்ல ஆறுல முடிஞ்சிருக்கணும் புரியுதாமா ஆறுல முடியணுனாலே அந்த நம்பர் ஒன்னு நாலுல முடியணும் இல்ல ஆறுல முடியணும் அப்ப இருபத்தி ஒண்ணும் வராது இருபத்தி எட்டும் வராது அப்போ இருபத்தி ஆறு இருக்கு சார் இருபத்தி நாலு இருக்கு சார் போச்சு சார் ரெண்டுத்தையும் உட்காந்து போனோம் தானே சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அங்கே ஒரு ஐடியா இருக்கு இருபத்தஞ்சு ஸ்கொயர் என்னன்னு பாத்தீங்க இருபத்தஞ்சு ஸ்கொயர் எல்லாருக்குமே தெரியும் அறுநூத்தி இருபத்தி அஞ்சு இதை விட இருக்கிற நம்பர் சின்னதா இருக்கு அப்போ இருபத்தஞ்சு விட சின்ன நம்பரான ஆனா இருபத்தி நாலு தானே ஆன்சரா இருக்க முடியும் அப்ப இருபத்தி கிடையாது முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அடுத்தது செலக்ட் ஆப்ஷன் தட் இஸ் அனாலஜிஸ் இதுவும் அனாலஜி தான் ஹார்ட் வந்து கார்டியாலஜி இதயத்துக்கு சம்பந்தப்பட்டது வந்து கார்டியாலஜியோட சேருது அப்ப அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்டது எதுன்னு சொல்லுங்கன்றாங்க ஹார்ட்ன்றது பத்தி படிக்கிறது கார்டியாலஜி வைரஸ பத்தி படிக்கிறது வைராலஜி சரியா இருக்கேன் பார்த்தோன்னு சொல்லிட்டேன்னே வைரஸ பத்தி படிக்கிறது வைராலஜி டிசீஸ்னா எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போவாங்க டிசீஸ பத்தி படிக்கிறதுக்கு வேற படிப்பு இருக்கு பிளான்ஸ பத்தி படிக்கிறது ஜுவாலஜியா கிடையாது அது ஒரு போட்டானி சைக்காலஜி சங்கையா பைக்காலஜி தான் சங்கை சைக்காலஜி கிடையாது அப்ப அதுவும் முடிஞ்சிச்சு அப்ப வைரஸ பத்தி படிக்கிறது வைராலஜி இட்ஸ் கரெக்ட் ஆன்சர் டி ஆப்ஷன் எட்டாவது கேள்வி ஒரு சட்டையும் கோடு கோடிங் அண்ட் டி ஒரு குறிப்பிட்ட கோடுல இந்த பொலிட்டிக்கல் வார்த்தையே இந்த மாதிரி எழுதிருக்காங்களாம் எழுதிக்கோ அப்ப பொலிட்டிக்கல் இதை எடுத்து எழுது எந்த வார்த்தை கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுது அதை என்னவா மாத்திருக்காங்க கியூ என் சாரி தப்பா எழுதிட்டேனா அதனாலதான் அழிச்சுட்டேன் பொலிட்டிக்கல் ஓகேவா பொலிட்டிக்கல் கியூ என் எம் எச் U H D Z M இப்படிதான் எழுதிருக்காங்க P N Q ஆ மாறணும் ஒரு லெட்டர் ஆட் பண்ணிருக்கான் +1 P Q N க்கு அடுத்து தான O O க்கு முன்னாடி லெட்டர் அப்ப -1 L M +1 H I -1 T U +1 H I -1 C D +1 A Z Z A -1 L M +1 அப்போ ஒரு லெட்டர் கூட்டியும் ஒரு லெட்டர் கழிச்சும் ஒரு லெட்டர் கூட்டியும் ஒரு லெட்டர் கழிச்சும் இப்படி எழுதியிருக்காங்க அப்ப அதே மாதிரி தான் யார எழுதணும் சோஷியல் சோசியல் என்ற வார்த்தை எழுதணும் அப்ப எஸ் ஓ சி ஐ ஏ எல் ஒரு லெட்டர் கூட்டு எஸ் கருத்த லெட்டர் பி கியூ ஆர் எஸ் டி சார் ஒரு லெட்டர் அதை விட்டு மைனஸ் அப்புறமா பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் கூட்டிடு சி டி சார் ஏ பி சார் TDB நடுவில் எங்கேயாவது ஆப்ஷன்ல இருக்கா டீல தொடங்குறது ஒரே ஆப்ஷன் தான் முடிஞ்சிச்சு நான் ஏன் உட்காந்து எல்லாத்தையும் செக் பண்ணேன் இது பில தொடங்குது இல்ல டீல தொடங்குது இல்ல என்ல தொடங்குது இல்ல அப்ப டிடிபி வர்றதா அது ஒரு ஆப்ஷன் தான் முடிச்சிருச்சு டி ஆப்ஷன் தேவையில்லாம உட்காந்து செக் பண்ணாத அடுத்தது பாருங்க ஒன்பதாவது கொஸ்டின் சிக்ஸ் பிரெண்ட்ஸ் பி கியூ ஆர் எஸ்டி ஆர் சிக்ஸ் பிரெண்ட்ஸ் தானே பி கியூ ஆர் எஸ்டி இன்னொருத்தர் இருக்கார் வேற யாரோ ஒருத்தர் இருக்காங்க

எஸ் இஸ் சிட்டிங் தேர்ட் த லெஃப்ட் ஆஃப் டி நான் ஆல்ரெடி சொன்னேன்மா இங்கிலீஷ்ல கொஸ்டின் படிக்கிறதுலாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய கம்ப சுற்றுலாம் கிடையாது தமிழ் அப்படியே பாருன்றேன் எப்படின்னா முன்னாடி இருந்து பார்த்தா இங்கிலீஷ் பின்னாடி இருந்து பார்த்தா தமிழ் இப்போ எஸ் இஸ் சிட்டிங் டு த தேர்ட் டு த லெஃப்ட் ஆஃப் டீன்னு சொல்றான் நமக்கு லெஃப்ட்னா என்னன்னு தெரியும் இடது கை தேர்டுனா மூணு இதெல்லாம் கூட தெரியாம இருக்குமா இவ்வளோ நம்ம பார்த்தா அதே படிச்சிருக்கிறோமே நமக்கு நல்லாவே தெரியல இல்லை அப்போ டீனுடைய இடது கை லெஃப்ட் டீனுடைய இடது கை பக்கம் மூணாவது ஆள் எஸ் அப்ப டீனுடைய இடது கை பக்கம் மூணாவது ஆளு எஸ் அப்ப ஃபர்ஸ்ட் டீ உட்கார வச்சிரலாம் டீ உட்கார வச்சிட்டேன் இவனுக்கு இடது கை எது இந்த பக்கம் வருமா இந்த பக்கம் வருமா இந்த பக்கம் தான் வரும் இங்க உட்கார்ந்து இருக்க நீ தான் உட்கார்ந்து இருக்கேன்னு பாறேன் அப்ப இடது கை இந்த பக்கம் தான் அப்ப இடது கை பக்கம் மூணாவது ஆளு யாரு எஸ் 1 2 3 அப்ப இங்க தான் எஸ் வரும் அப்ப டீனுடைய இடது கை பக்கம் மூணாவது ஆளு எஸ் ஆர் இஸ் நாட் சிட்டிங் பிட்வீன் டி அண்ட் யூ அப்போ ஆர் இஸ் நாட் யாருக்கு நடுவில் உட்கார மாட்டானா டீக்கும் உக்கார மாட்டானா அப்போ இருக்கான் யூ வருவான் அப்போ டி அவன் நடுவில் யார் உட்கார கூடாது ஆர் கூடாது டீக்கும் யூக்கும் ஆர் உட்கார கூடாது எஸ் இஸ் நாட் ஆர் இன்னொன்று கொடுத்துருக்காங்க எஸ் இஸ் நாட் ஆர் ஆரோட பக்கத்துல வேற யாரும் உட்கார கூடாதா எஸ் உட்கார கூடாதான் அப்ப ஆருக்கு இந்த பக்கமும் எஸ் வரக்கூடாது இந்த பக்கமும் எஸ் வரக்கூடாது இந்த ஆர் எப்படிலாம் எல்லாம் கேட்டித்தனம் பண்றான் பாரு டீக்கும் யூக்கும் நடுவில் உட்கார மாட்டானா எஸ்க்கு பக்கத்துல உட்கார மாட்டானா அப்ப ஆருக்கு இந்த ரெண்டு சீட்டு காலி இங்க உட்கார கூடாது அப்ப ஆர் உட்கார்ந்தா ஒன்னு இங்க உட்காரணும் இல்ல இங்க உட்காரணும் பாப்போம் எங்க உட்காருவானு அடுத்த கொஸ்டின் கியூ இஸ் சீட்டட் டு த செகண்ட் டு த ரைட் ஆஃப் டி கியூ கியூ எங்க உட்கார்றானா செகண்ட் டு த ரைட் ஆஃப் டி பின்னாடி இருந்து படி நமக்கு தான் தமிழ் தான் தெரியுமே டீனுடைய வலது பக்கத்துல ரெண்டாவது ஆளு கியூ அப்ப டீனுடைய வலது பக்கம் இதுதான் முதல் ஆள் ரெண்டாவது ஆள் இங்க யாரு கியூ அப்ப ஆறு இங்க தானே உட்காரணும் இங்க உட்கார கூடாது ஏன்னா ஆறு எஸ்க்கு பக்கத்துல இல்ல அப்ப ஆறு நான் இங்க உட்கார வச்சிடறேன் ஏன் சார் இங்க உட்கார வைக்கிறீங்க இங்க உட்கார வைக்க வேண்டியதானா இங்க நான் யூ போட்டுனா என்னமா பண்றது தான் ஆறு இங்க உட்கார வச்சிடறேன் சோ இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க நமக்கு என்ன கேக்குறாங்கன்னு பாரு

மெட்டல் சில்வர் கோல்டு இப்போ இது வந்து ஒரு வெண்படத்தை சூஸ் பண்ணணும் சோ சில்வரும் சரி கோல்டும் சரி அதாவது வெள்ளியும் தங்கமும் என்ன ஒரு உலோக வகையை சேர்ந்தது அப்ப எந்த படம் சரியா இருக்கும்னா சி ஆப்ஷன் தான் அப்போ உள்ள இருக்கிற வெளியில் இருக்கிற பெரிய வட்டம் என்ன வட்டம் மெட்டல் இதுல சில்வர்ன்றது ஒண்ணு கோல்டுன்றது வேற இது ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இல்லை ஆனா இது ரெண்டுமே தான் சேரும் மெட்டல்ல சேரும் அப்ப சரியான ஆப்ஷன் சி பதினாலாவது கொஸ்டின் டெரஸ் அப்படின்றது எழுபதுன்னு எழுதிருக்காங்களாம் என்னது டெரஸ் டெரஸ் இந்த மாதிரி ஒரு நம்பரா எழுதுறாங்கன்னா ஏபிசிடி ல அது எத்தனாவது லெட்டரோ அதை கூட்டி கூட எழுதி இருக்கலாம் கூட்டி பார்க்கலாம் டி இருபதாவது லெட்டர் இ அஞ்சாவது லெட்டர் ஆர் பதினெட்டாவது லெட்டர் ரெண்டு பதினெட்டு ஏன்னா ரெண்டு ஆறு இருக்குல்ல ஏ ஒன்னாவது லெட்டர்

இதுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் மீனிங் தெரிஞ்சாதான் நம்மளால ஆன்சரே பண்ண முடியும் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்சர்வ்னா எதையோ பாக்குறாங்க அப்சர்வ் ஏ அப்சர்வ் பண்ணா அவன் என்ன பண்றான்றது அப்சர்வ் பண்ணி அவனை பாரு டிடெக்ட் அவன் என்ன பண்றான்றது கண்டுபிடி டிடெக்டிவ் என்ன பண்றான்றது கண்டுபிடி அப்ப இது ரெண்டுமே ஒரே மீனிங் பாக்குறது அப்ப அதே மாதிரிதான் பர்சிவ் பர்சிவும் இக்னோரன்ஸ் என்ன இக்னோர் பண்றாங்கப்பா சில பேர் அந்த வார்த்தை எல்லாம் சொல்லி கேட்டு என்னை இக்னோர் பண்றாங்க என்னன்னே தெரியல என்ன காரணம் இல்லாம தள்ளி வைக்கிறாங்க அப்ப எதுல தவறுனா இக்னோரன்ஸ் இது மூணுமே ஒரே மானிங் எதையோ ஒன்னு கண்காணிக்க சொல்லியோ அல்லது எதையோ ஒன்னு பார்க்க சொல்லியோ வர மீனிங் இக்னோரன்ஸ் தள்ளி வைத்தல் அது வேற அப்ப இக்னோரன்ஸ் தான் வெளியே போகுது ஓகேவா சோ அடுத்தது பதினேழாவது கொஸ்டின் நல்லா கவனிச்சுங்க ஃபைவ் மென் பி கியூ ஆர் எஸ் டி ஆர் ரீடிங் ஏ நியூஸ் பேப்பர் அஞ்சு பேர் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களாம் சரி ஓகே the one who read it first gives it to T அப்பு 5 பேர் newspaper படிக்கிறானும் 1, 2, 3, 4, 5 5 பேர் newspaper படிக்கிறானும் the one even or வென் the one oneன்னா யார் எவம் ஒர்த்தேன் newspaper first படிக்கிறானும் the one who reads it first யார் அதை ஃபர்ஸ்ட்டு படிக்கிறானோ அவன் அந்த பேப்பரை யார்கிட்ட கொடுப்பானா டீ கிட்டே அப்போ டி தான் ரெண்டாவதாக படிக்கிறவன் புரியுதா முதல்ல எவன் படிக்கிறானோ அந்த பேப்பரை யார்கிட்ட கொடுப்பானா டீ கிட்ட அப்ப இந்த ரெண்டாவது இடத்துல யார் படிப்பாங்க டி ஆனால் முதல்ல யார் படிச்சான்னு எனக்கு தெரியல அவன் படிச்சவன் யாருக்கிட்ட கொடுத்துருக்கான் டி அப்போ முதல இடத்துக்கு டி வர மாட்டான்னு மட்டும் தெரியும் ஏன்னா அவன் ரெண்டாவது இடத்துக்கு வேண்டான்னு அப்போ ஃபர்ஸ்ட் இடத்துக்கு யாரும் தெரியல பார்ப்போம் கண்டுபிடிக்கலாம் த ஒன் ஊர் ரீட்ஸ் இட் லாஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் கடைசியா படிக்கிறவன் த ஒன் ஊர் ரீட்ஸ் இட் லாஸ்ட் அட் டேக்கின் இட் ஃப்ரம் ஆர் அப்போ கடைசியா படிக்கிறவன் யார் கிட்ட இருந்து பேப்பரை வாங்கிக்கிறானா ஆர் கிட்ட இருந்து வாங்கிக்கிறானா அப்ப இந்த டேஷ் யாருக்கு ஆர் ஏன்னா ஒவ்வொருத்தனா தானே பேப்பர் படிக்கிறான் அப்ப முதல்ல படிச்சவன் டி கிட்ட பேப்பரை கொடுத்துட்டான் கடைசியா படிச்சவன் ஆர் கிட்ட இருந்து பேப்பரை வாங்குறான் ஓகே Q இஸ் நாட் the first ஆர் லாஸ்ட் ஒன் to read it. அப்ப Qன்றவன் first டவும் படிக்கல லாஸ்ட் டவும் படிக்கல. அப்ப இந்த டேஷ்க்கு Q வர மாட்டா. இந்த டேஷ்க்கு Q வர மாட்டா. அப்ப Q எங்க தான் வரணும்? இங்கதா. அப்ப இந்த டேஷ்ல PS யாரோ ஒருத்தர் தான் வரணும். பாக்கலாம். there were two readers between p and r அப்ப p க்கு r எத்தனை ரீடர்ஸ் இருக்கங்களா ரெண்டு பேர் r இங்க தான இருக்கா அப்ப p எங்க போடலாம் இந்த இடத்துல போட்டா ரெண்டு பேர் வர மாட்டாங்க p க்கு r ரெண்டு பேர் வரணும் அப்ப இந்த டேஷ்ல p வர கூடாது அப்ப p இங்க வரணும் s இங்க வரணும் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கனா who is the third one to have read the newspaper மூணாவது யார் நியூஸ் பேப்பர் படிச்சாங்க third one அப்படிን கேட்டிருக்காங்க அப்ப மூணாவது நியூஸ் பேப்பர் படிச்சவர் யார் q so answer option is b over

எப்படி தாங்க அதை மட்டும் மடிக்கும் பொழுது பார்த்து மடிக்கணும் எனக்கு தெரிஞ்சு இட்ஸ் இன் பி ஆப்ஷன் இந்த மாதிரி தான் வரும் நினைக்கிறேன் இருக்கிற மாதிரி வரும் ஓகே அடுத்தது ஒன் கம்ப்ளீட் த நம்பர் ட்ரையட் ஓகேவா இந்த நம்பர் வந்து கொடுத்திருக்காங்க இத கம்ப்ளீட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க ஒரு வித்தியாசமான லாஜிக் தான் சோ நான் ஆல்ரெடி சொன்னேன் இந்த மாதிரி பாக்ஸ்ல ஒரு நம்பர் கொடுக்கறாங்க அப்படினா ஒண்ணு கீழ இந்த மாதிரி क्वेश्चन மார்க் இங்கே வெச்சிருந்தாங்கனா இந்த ரெண்டு நம்பர் ஏதோ பண்ணி தான் இந்த இடத்துல क्वेश्चन மார்க் வெச்சிருப்பா இல்ல இந்த ரெண்டு நம்பர் ஏதோ பண்ணி தான் இந்த இடத்துல क्वेश्चन மார்க் வெச்சிருப்பா இப்படி தான் வெக்கணும் ஆனா இங்க தூக்கி வந்து மிடில்ல வைக்கறாங்க அது ஒரு டவுட் இன்னொண்ணே இந்த நம்பருக்குள்ள வித்தியாசம் இருக்குல்ல இந்த நம்பர்களுக்குள்ள வித்தியாசம் ரொம்ப கம்மியா இருக்கும் இப்ப பதினொன்னு இருபது இருபத்தொன்னு பத்தொன்பது இருபத்தெட்டு பன்னெண்டு இருபத்தி ஒன்னு முப்பத்தி எல்லாமே ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நம்பருக்குள்ளே வித்தியாசம் அடங்கிடுது பதினஞ்சு இருபது இருபது நம்பருக்குள்ளேயும் வித்தியாசம் அடங்கிடுது அப்ப இந்த மாதிரி வித்தியாசங்கள் குறைவா பொழுது ஒண்ணு இது எல்லாத்தையும் கூட்டுங்க அல்லது இது எல்லாத்தையும் கூட்டுங்க

உங்களுக்கு வேல்யூ ஓகே லாஸ்ட் அண்ட் ஃபைனல் क्वेश्चन ஆஃப் தி செஷன் ஐடென்டிஃபை தி ஆட் பேர் இதுல ஏதோ ஒரு ஆட் பேர் இருக்கா எதுன்றதை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க ஆக்சுவலா வந்து கிரேப்ஸ்னா பஞ்ச் பஞ்சா தான் இருக்கும் அதாவது கொத்து கொத்தா தான் வந்து திராட்சைகள் காய்க்கும் ஃப்ளவர்னா பொக்கேல தான் இருக்கும் பொக்கேல தான் வைப்பாங்க பீஸ் ஸ்வாம் மேன் கிளாஸ் இதுதான் எனக்கு தெரிஞ்ச தப்பா இருக்கு ஏன்னா மேனை வந்து என்ன பண்ண முடியாது கிளாஸா பிரிக்க முடியாது ஏன் அப்படின்னா மே வேற ஓகேவா தொகுதி தொகுதியெல்லாம் பிரிக்க முடியாது மேனன்றவன் ஒரு மனுஷன் அவனை போய் தொகுதி தொகுதியெல்லாம் பிரித்து விட முடியாது சோ இது மூணுமே கரெக்டா இருக்கு தாட்சனா கொத்து கொத்தா இருக்கும் பிளவர்னா புக்கேல இருக்கும் பீஸ்னா ஸ்பாம் கூடு கட்டி வாழுங்க நல்லா ஆனா மேன் வந்து கிளாஸா பிரிக்க முடியாது சோ அதனாலதான் அது வெளியே போகுது சோ காய்ஸ் எஸ் எஸ் கனெக்ட் வந்து ஃபர்ஸ்ட் எபிசோட் வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு சோ நீங்க தொடர்ந்து கொடுக்குற சப்போர்ட்ஸ் மூலமா தான் நாங்க அடுத்தடுத்த முயற்சிகளை போட்டு உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்க முடியும் சோ எஸ் எஸ் சி ஜிடி ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பாக்கும்போது ஒரு ரீசனிங்ல ஒரு ஐடியா கிடைக்கும் சோ இதுக்கு அப்புறமும் நாங்க தொடர்ந்து ரீசனிங்கோ மேக்ஸ் வீடியோஸும் போட்டுட்டே இருப்போம் எக்ஸாம் போறதுக்குள்ள ரீசனிங் அண்ட் மேக்ஸ்க்கான ஐடியாஸ் கெட் பண்ணிக்கோங்க சோ ரிமைனிங் கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரீசனிங்கோ மேக்ஸ்க்கோ இதுதான் பேஸ் அப்படி தெரிஞ்சு கூடவே சேர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க அப்பதான் உங்களால எக்ஸாம்ல நல்லபடியா ஷைன் பண்ண முடியும் ஓகேங்களா गाइस ஆல் தி வெரி பெஸ்ட் गाइस थैंक यू